ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த வருமான வரி விலக்கு மாற்ற முடிவெடுத்திருக்காங்க. இது விஷயமா மத்திய அரசுலேருந்து ஒரு சில முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. பட்ஜெட்டுக்கு அப்புறம் உங்கள் சேலரியில் எவ்வளோ வரி இருக்கும், என்ன மாதிரி திட்டம் போட்டிருக்காங்க, எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். லாஸ்ட் இயர் பட்ஜெட்டில் வருமான வரி மாற்றம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் பட்ஜெட்டில் 2 மாற்றங்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, வருமான வரியில் பழைய முறையை நீக்குவதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகள், அதாவது சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதிய வரி முறையில் சலுகைகள் வந்து இன்னும் அதிகரிக்கப்படலாம் சொல்கிறாங்க. இப்போ வரவேற்கும் பட்ஜெட்டில் ஆண்டுக்கு 10 லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்கும் நபர்கள்லாம் வரி செலுத்த வேண்டாம், வரி விலக்கு கொடுக்க போகிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. பட்ஜெட்டுக்கு அப்புறம் உங்கள் சம்பளத்தில் எவ்வளோ வரி விதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னா, 10 lakhs வரைக்கும் வருமானம் ஈட்டினா வரி விலக்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 15 to 20 lakhs வரைக்கும் வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா 25% வரி ஸ்லாப் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். இப்போ நடைமுறையில் இருக்க புதிய வருமான வரி முறையில் பார்த்தீங்கன்னா 7.5 லேக்ஸ்லேருந்து 10 lakhs வரைக்கும் சம்பளம் வாங்கினா 15% பார்த்தீங்கன்னா வரி இருக்கும். இதை வந்து மொத்தமாக விலக்கி அரசாங்கம் புதிய ஸ்லாப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அதாவது அப் டு 10 lakhs வரைக்கும் நோ டேக்ஸாக. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கில் இருக்க புதிய நடைமுறையில் 80C 80D மூலமாக சலுகைகள்லாம் பெற முடியாது, வரி விலக்கு பெற முடியாது. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கில் இருக்க பழைய வருமான வரி நடைமுறையாகட்டும் புதிய வருமான வரி நடைமுறையாகட்டும் இதெல்லாம் கலைச்சிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லி புதிய வருமான வரி நடைமுறைக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. இதில் நிறைய சலுகைகள் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப் டு 10 lakhs வரைக்கும் இன்கம் டேக்ஸே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ஒரு சில ஊடக செய்திகளை வந்து தகவல் வெளி வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.